முருகனை முழுமையாக நம்புகிறேன், ஆனால் எனக்கு சோதனையை மட்டும்தான் தருகிறான் என்று கூறுபவர்களுக்கு நான் என் அனுபவத்தில் கூறுகிறேன். யாருக்கு நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு மகிழ்ச்சியை தரப்போகிறானோ அவர்களுக்கு மட்டும்தான் சோதனையை தருவான். சோதனையில் பலவற்றை இழந்திருப்பீர்கள். அப்படி நீங்கள் இழந்த அனைத்தையும் பெற்று தரும் மந்திரத்தை பற்றி தான் அறிந்து கொள்ளப் போகிறோம். முருகன் மீது நம்பிக்கை இருந்தால் ஓம் முருகா போற்றி என்று கூறி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த மந்திரத்தை முருகனுக்கு உகந்த நாட்களில் கூறலாம். அப்படி இல்லை என்றால் தினமும் கூறலாம். ஆனால் பதினோரு நாட்கள் தொடர்ந்து கூற வேண்டும். அப்போதுதான் முழு பலன் கிடைக்கும். நீங்கள் சஷ்டி அன்று இந்த மந்திரத்தை கூற ஆரம்பிக்கிறீர்கள் என்றால் பதினோரு சஷ்டிகளில் கூற வேண்டும். இடையில் நாட்களை மாற்றக்கூடாது. ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாக்ஷரனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க, ஓம் ஐம் ஹ்ரீம் வேல் காக்க ஸ்வஹா என்ற மந்திரத்தை நம்பிக்கையுடன் பதினோரு நாட்கள் கூறுங்கள். நீங்கள் இழந்த அனைத்து